அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே, நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ரெண்டு முக்கியமான விஷயங்களை நான் எப்போதுமே பின்பற்றுவேன். ஒன்று, நான் நேற்று கூட அந்த சப்ஜெக்டை தொட்டேன். ஆனால் அதை வந்து டீட்டெயில் பண்ணுறதுக்கான நேரம் இல்லாதனால இன்றைக்கி நான் அதை பேசுகிறேன். அந்த கடைசி இன்ச் வரைக்கும், கடைசி எட்ஜ் வரைக்கும் இன்ச் பை இன்ச் வந்து ஒரு வேலை செய்கிறேன்னா அதை வந்து நான் அணுகுவேன். இன்றைக்கு புதுக்கோட்டை ஸ்ரீராம் மனோகர் அவர்கள் வந்து என்னை கூப்பிட்டுருந்தார். இது மாதிரி மணி ஒர்க் ஷாப்பு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். தட்ஸ் ஓகேப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே நம்ம பிளான் பண்ணாதானே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் சொல்லியிருந்த மாதிரி எனக்கு சிங்கப்பூர்லேருந்து ரெண்டு பேர் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வராங்க. ஸோ மற்றபடி எனக்கு ஒன்றும் அந்த அந்த டைமில் ஒர்க் கிடையாது அப்படின்னு சொல்லி நான் அவர்கிட்ட சொல்லிட்டேன். அப்போ நான் சும்மா இல்லாமல் கேட்டேன், யார் யார் எங்கேருந்து வராங்க அதாவது அப்படின்னு சொல்லி கேட்டபோது, சார் அது கௌரிக்கு தான் தெரியும் சார், கௌரி மேடத்துக்கு தான் தெரியும் அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல. நான் இப்படி பிளான் இப்படி நான் பண்ண மாட்டேன். இது வந்து நான் எங்களுடைய டீமில் வந்து நிறைய பேர்ட்ட இந்த பழக்கம் இருக்குது. நம்ம ஒரு கேள்வி கேட்டோம் அப்படின்னு சொன்னால் உடனே ஸ்டக்காகி அவங்களுக்கு தான் தெரியும் இவங்களுக்கு தான் தெரியும்னு சொல்லிடுவாங்க. இதுதான் நுனிப்புல் மேயறதுன்னு சொல்லிட்டு. இப்போ இன்ஃபேக்ட் வந்து மனோகரே வந்து நல்ல குணாதிசயங்கள் நிறைய உண்டு ஸ்ரீராம் மனோகருக்கு. ஏன் அடுத்த கட்டம் போகலை, போக முடியாது, போக முடியாத சூழ்நிலை நிலவுது அப்படின்னு சொன்னால் இந்த நுனிப்புல் நேயற மேயிற பழக்கம். இது வந்து ஓனர்ஷிப் எடுக்கணும். அது நம்மளோட இது, நம்ம விஷயம், யார் என்ன எந்த ஊர் எப்போ வராங்க, கம்ப்ளீட் டீட்டெயில் வேணும். ஏன்னா இது வந்து too many cooks will spoil the ஃபுட்டுன்ற மாதிரி இங்கே வந்து ஐந்து பேர் இந்த ப்ரோக்ராம் ரன் பண்ணுறாங்க. அஞ்சு பேருமே இது வந்து ப்ரோக்ராம் நடக்கணும், அவ்வளோதான். எவன் வந்தான்னா கேட்கட்ட போனான்னா அவ்வளோதான் அவங்களுடைய நாலேஜ். யாருமே இந்த இன்வால்வ் ஆகி இது பெஸ்ட் ஆஃப் பெஸ்ட்டை கொடுக்குன்றதெல்லாம் கிடையாது. இப்போ நான் இன்ஃபேக்ட் வந்து ஃபுட்டு கேட்டேன். ஃபுட்டு வந்து செக் பண்ணுறேன், அங்கே வாங்கி கொடுத்தலாம் இங்கே வாங்கி கொடுத்தலாம் அப்படின்லாம் சொன்னாங்க. இன்ஃபேக்ட் நானே சொன்னேன் வேறு வழியிலனா வெளில தான் வாங்கி கொடுக்குன்ட்டேன். பட் எனக்கு மனசு தாங்கலை. அப்புறம் நான் வெங்கடேஷை கூப்பிட்டேன். அப்புறம் அவர் ரெண்டு பேரும் அனுப்புகிறேன்னு சொல்லிட்டார். ஒரு நம்மளை நம்பி வராங்க, ஒரு ஃபுட்டை கொடுத்தா கூட பெஸ்ட் ஃபுட்டாக கொடுக்கணும். நமக்கு லாபம் இல்லைன்னா அதுக்காக என்ன பண்ண முடியும்? நூறு பேர் வந்துச்சு அதான் வெங்கடேஷ் வைக்கணும்னு அவசியம் இல்லை இல்லையா? பத்து பேர் நம்மளை நம்பி வராங்க கூட அவங்களுக்கு வந்து ஒரு சிறந்த உணவை நம்ம கொடுக்கணும் இல்லையா? அது நம்ம கடமை இல்லையா? அந்த உணர்வு வந்து in larger sense larger perspective இருக்கணும். அது எங்கள் டீமில் மிஸ்ஸிங்கு. உங்களுக்கு நான் சொல்கிறது என்னென்னா, நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கணும், எல்லா திறமையும் இருக்குது, என்னால் ஜெயிக்க முடியல, வெற்றி பெற முடியலன்னா அந்த நுனிப்புல் மேயிற பழக்கம் உங்களை அறியாமலே உங்களுக்கு இருக்கும். கீழே இறங்கி விளையாடுங்க, வெற்றி நிச்சயம். ரெண்டாவது விஷயம் வந்து நான் பொதுவாக நான் எனக்கு எனக்கே எனக்கான சர்க்கு நான் ரொம்ப அதிகமாக யார்ட்டையும் மூவ் பண்ண மாட்டேன். மூவ் பண்ணுற ஆள்கிட்ட நான் பொய் சொல்ல மாட்டேன். சப்போஸ் வந்து நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால் அதை வந்து மறுதளித்து நான் முட்டாள், நான் பைத்தியக்காரன், எனக்கு ஒன்றும் தெரியாத மாதிரி யாராவது ஆர்கியூ பண்ணுறாங்கன்னா நான் பேசாமல் நான் கண் மூடி வந்து ரமண மகரிஷி மாதிரி அவர் எப்படி தவம் விட்டு தவத்தில் இருந்தாரோ அதே போல் இருந்துருவேன். நான் ஆர்கியூ பண்ண மாட்டேன். ஏன்னா நீங்கள் வந்து அந்த காது கேட்காதவர்களோட காதில் என்ன சங்கு ஊதுனாலும் என்ன ஒன்றும் நடக்க போகிறதில்ல. அப்போ நீங்களும் இந்த பாலிசியை ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் ஒரு கருத்தை முன்வைக்கின்றீர்கள், நீங்கள் அது உண்மையான கருத்துன்றது உங்களுக்கு தெரியும். சம்மந்தம் இல்லாமல் வந்து உங்களுக்கு தான் எல்லாம் தெரியும், உனக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படின்ற என்ன இப்போ வேண்டாம் அப்படின்ற ஒரு வாதம் ஒரு முன் வைக்கிறாங்கன்னா அது அவங்களோட அறிவொளித்தனம், அது ஒரு கிளியர் ஸ்டூபிடிட்டி. இது எப்படி சொல்கிறேன்னா, நேற்று ஒரு ஜூம் மீட்டிங் நடக்குது. அந்த ஜூம் மீட்டிங்கில் ஒரு டிஸ்கஷன் காசி யாத்திரா சம்மந்தமாக. அப்போது சலூன் அப்படின்னு ஒரு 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 கோச் உண்டு. விவிஐபிஸ்லாம் அதில் உட்காந்து போவாங்க. அதில் வந்து வீடு மாதிரி எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்கும். உட்காந்து பேசுறதுக்கு பெரிய ரிசப்ஷன் ஏரியா மாதிரி இருக்கும். நீட்டான டாய்லெட்ஸு, பாத்ரூம்ஸு, ரொம்ப ஹைலி சொஃபஸ்டிகேட்டட் ஒரு மூ மூவிங் ட்ரெயின் அது. அது நான் கேட்டேன், இது எதுக்கு அப்படின்னு கேட்டேன் நான். இது இருந்தால் தான் ஸ்பீடாக போகும் வண்டி அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சொன்னார். அது not acceptable. அது முப்பத்தாறு மணி நேரத்துக்கு கூட மூணு நேரம் ஆகட்டுமா, என்ன தலையாக போக போகுது. ஆனால் இந்த சலூன் போட்டோம் அப்படின்னா அது ஒரு கம்பார்ட்மெண்ட் போயிடுது. அது நாலு பேர், நாலு ப்ளஸ் நாலு பேர் எட்டு பேர் போகலாம். அறுபத்தெட்டு பேர் போகிற இடத்துல எட்டு பேர் போனால் அது நஷ்டம் தானே. அப்போ அந்த இடத்துல நான் எதுவும் ஆர்கியூலாம் பண்ணலை. நான் அதை அப்படியே அதை அப்படியே கடந்து வந்துட்டேன். நான் அதுக்கு ஆன்சரே பண்ணல. இப்போ நான் ஆன்சர் பண்ணுறேன் நான். ஸோ நீங்கள் நீங்கள் கொஞ்சம் ஸ்மார்ட்டாக இருங்க. ஸ்மார்ட்டாக இல்லைன்னா நஷ்டம் பண்ணுறது வந்து நமக்கு தான். ஸோ ரெண்டு விஷயங்கள் ஜென்ரலான விஷயங்கள். இப்போது காசி ட்ரிப்பை பற்றி நான் சொல்லணும். இது வந்து தனி ட்ரெயின். அந்த ட்ரெயினை பொறுத்த வரைக்கும் third A C, second A C, first A C உண்டு. அந்த கம்பார்ட்மெண்ட்டில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூறு பேர் நீங்கள் ஒன்றா பயணிக்க போகிறீங்க. ஆல்ரெடி வந்து நானூற்றி அறுபத்தேழு பேர் புக் பண்ணிட்டாங்க. இந்த டே ஒன் அது நாங்கள் எங்களுக்குள்ளே டிஸ்கஸ் பண்ணும்போதே நானூற்றி அறுபத்தேழு பேர் புக் பண்ணிட்டாங்க. மேபி இன்னும் எழுநூறு பேர் எழுநூற்றி ஐம்பது பேர் மேக்ஸிமம் அகாமடேட் பண்ணலாம். ட்ரெயின் ஃபுல்லாக ஏர் கண்டிஷன் தான். ஸோ அது third A C, second A C, first A C. First ஏசினா நாலு பேருக்கு ஒரு ரூம் மாதிரி இருக்கும். செகண்ட் ஏசி உங்களுக்கு தெரியும், நாலு பேர் பர்த்து, ரெண்டு பேர் side lower, side upper. Third ஏசினா எட்டு பேர் இருக்கும். நாலு ஆறு எட்டு அதோடைய படுக்கை அறை ஒரே அளவை பிரிச்சிருக்காங்க, நம்ம வசதிக்காக தான் அது.
ரெண்டாவது வந்து நாலு நாள் தங்குற மாதிரி இருக்கும். காசி, அயோத்தியா, அப்புறம் கயா, அலகாபாத் திரிவேணி சங்கமம், அதெல்லாம் மூ நாலு இடத்துக்கும் போயிட்டு பை ட்ரெயின் ரிட்டர்ன் வர மாதிரி. ஃபுட்டு வந்து டெல்லி டெல்லியில் இருக்கக்கூடிய தமிழர்கள் சமைக்கக்கூடிய ஃபுட்டு இல்லை, நம்ம நாமக்கல் வெங்கடேஷோட ஃபுட்டு அப்படின்னு சொல்லிட்டேன். ஏன்னா ரெண்டு பேர் தான் எங்களுக்கு ஃபுட்டுன்னா, ஒன்று ஜெயராமன் சார், ஒன்று வெங்கடேஷ் சார். எனக்கு வந்து வெங்கடேஷ் ஏன் ப்ரிஃபர்ட்னா வர்சடைல் பர்சன், எவ்வளோ என்ன லெவலுக்கு வேணால் நம்ம கொண்டு போயிடலாம். ஜெயராமன் சார் கொஞ்சம் பய பயந்து ஒர்க் பண்ணுவார், ஏன்னா கெட்ட பேர் வந்துருமோன்னு சொல்லிட்டு. வெங்கடேஷ் இறங்கி ஆடக்கூடிய ஆள். ஸோ இது போல் க்ரௌடுக்கு வெங்கடேஷ் நான் சொல்லிட்டேன், நான் மளிகையிலேருந்து எல்லாமே நீங்கள் எடுத்துங்க, ஆள்லாம் கூட்டு போயிடுங்க, வண்டிக்கெலாம் என்ன வேணுமோ கேட்டுங்க. பட் ஆனால் பெஸ்ட் ஆஃப் பெஸ்ட் ஃபுட்டு வேணும். நம்ம வந்து கிளாஸ் கொடுக்குற மாதிரி எட்டு வேலை ப எட்டு டைப்பு பத்து டைப் ஃபுட்டுலாம் கிடையாது. சிம்பிளாக இருக்கணும், பெஸ்ட்டாக இருக்கணும். நம்ம மக்களுக்கு வந்து நம்ம ஊரை மிஸ் பண்ணக்கூடாதுன்ற ஒரு விஷயத்தை அவருக்கு நான் சொல்லிட்டேன். ஸோ வெங்கடேஷ் ஃபுட்டு இருக்கும். அப்புறம் பிக்கப்பு, ட்ராப்பு, ஸ்டே, இது எல்லாமே நாளைக்கு எங்களோட டீம் நாளைக்கு நாளான்னைக்கு கிளம்புறாங்க. ஒரு அஞ்சு பேர் போகிறாங்க. போய் இந்த பைலட் ட்ரிப்பை முடிச்சுட்டு வந்துட்டு தெளிவாக அக்காமடேஷன் எல்லா விஷயங்களையும் தீர்மானிச்சுட்டு வந்துடுவாங்க. ஸோ டிசம்பர் இருபத்தி நாலுலேருந்து முப்பதுக்குள்ளே இந்த டூர் இருக்கும். நமக்கே நமக்காக ரயில்வேஸ் டிபார்ட்மெண்ட் ஒரு தனி ட்ரெயினை கொடுத்து அதில் நீங்கள்லாம் பிரயாணப்பட இருக்கீங்க. இது ஒரு ஒரு கிரேட்டர் ஆப்பர்ச்சுனிட்டி. அதாவது வந்து தனியாக போனால் கூட இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த ட்ரிப்பை முடிக்க முடியுமானா எனக்கு என்னோடய பதில் இல்லை. சரி, நமக்கு வந்து ஆர்எஸ்எஸ் சப்போர்ட் இருக்கிறதுனால என்ன எங்கெல்லாம் பெஸ்ட் ஆஃப் பெஸ்ட்டு கொடுக்க முடியுமோ அதை கொடுத்துருவோன்னு நான் நம்புகிறேன். ஒரு ஒரு அமேசிங் பிரயாணமாக இருக்கும் அந்த பிரயாணம். இந்த இது வந்து மெமரபிள் ஒரு ஜேர்னியாக இருக்கும். ஸோ தயவுசெய்து உங்களை உங்கள் நீங்கள் வரீங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கான முன்பதிவு எண் திருமதி சித்ரா எழுபத்தி ரெண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் முந்நூறு எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு seven two double zero three hundred eight three two seven two double zero three double zero eight three two ஏழு ரெண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு மூணு ரெண்டு. அண்டு இதுக்கு அடுத்ததாக வந்து மூணாவது விஷயம் வந்து ஐயப்பன் கோயிலுக்கு வந்து நம்ம வந்து அரிசி வாங்கி கொடுக்கணும். அஞ்சு டன் சாரி பத்து டன் அரிசி வாங்கி கொடுக்கணும். அதுக்கான நம்பர் வந்து எழுபத்தி ஏழு பூஜ்ஜியம் எட்டு பதினொன்று இருபத்தி நாலு தொண்ணூத்தாறு seven seven zero eight one one two four nine six. இது ஒரு நல்ல பர்பஸ்க்கு நம்ம ஐயப்ப சேவா சங்கத்துக்கு கொடுத்துருவோம். நம்ம சமைக்க பொருளை உண்மையான பக்தர்களுக்கு அந்த உணவு போய் சேரும். இது ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. ஏன்னா நம்மள நம்பி அந்த பொறுப்பை கொடுத்துருக்காங்க. எப்படி திருவண்ணாமலையில் நம்மளை நம்பி கொடுத்தாங்களோ அதே போல் திருவண்ணாமலை அன்னதானத்துக்கான நம்பர் சாரி அந்த அந்த ப்ரோக்ராமுக்கு தண்ணி பாக்கெட்டும் தண்ணி கே கே கேனும் பிஸ்கட் பாக்கெட் வாங்கி தரதுக்கான நம்பர் தொண்ணூத்தஞ்சு எட்நூற்றி ஐம்பத்தேழு எண்பத்தஞ்சு எழுநூற்றி எண்பத்தெட்டு nine five eight five seven eight five seven double eight. நான் சொல்கிறது என்னென்னா, ஐயப்பன் கோயில் நம்மளால் போக முடியாது, போனால் மாற்றம் வரும், டவுட்டே இல்லை. ஐயப்பன் கோயில் போகிறதே வேலையாக வச்சுருக்கவங்களுக்கு மாற்றம் வராது. சாமி வந்து நம்ம நன்றிக்காக போகணும். நம்ம நம்ம அங்கேயே இருந்தால் சாமி நம்ம நன்றியோடு வச்சுப்பாருன்னு நினச்சிங்கன்னா அது நடக்காது. வேலை பார்த்தது போக மிச்ச நேரம் தான் நம்ம உயிரோடு இருக்கிறதுக்காக நன்றி செலுத்த. ஸோ நீங்கள் இது போல் இடங்களுக்கு வந்து திருவண்ணாமலைக்கோ ஐயப்பன் கோயிலுக்கோ நீங்கள் பணம் கொடுக்குறீங்க, அந்த மக்கள் சாப்பாடுக்கோ தண்ணிக்கோ எதுவோன்னா அது வந்து ஒரு லட்சம் அஞ்சு லட்சம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. நூறுரூபா, பத்து ரூபா, இருபது ரூபா, ஐம்பது ரூபா கூட இருக்கலாம். நீங்கள் கூச்சப்படாதீங்க, கொடுக்குன்ற எண்ணம் தான். ஆனால் ஒரு கோடி ரூபா வச்சுட்டு ஒருத்தன் வந்து அஞ்சு ரூபா பத்து ரூபா கொடுத்தான்னு வச்சுங்க, அது வந்து சாமி கண்ணை குத்தும். அதனால் நீங்கள் கொஞ்சம் தாராளமாக அதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இது ஒரு நல்ல ப்ரோக்ராம். நீங்கள் வந்து ஐயப்பன் கோயிலுக்கு மட்டும் பணம் அனுப்பிச்சதுக்கப்புறம் திரு சண்முகவேல் சாரை கூப்பிட்டு சொல்லுங்கள். Double nine double four two six seven zero three four, தொண்ணூத்தொம்பது நானூற்றி நாற்பத்தி ரெண்டு அறுபத்தேழு பூஜ்ஜியம் மூன்று நான்கு என்ன நம்பரை கூப்பிட்டு சொல்லிவிடுங்க. அது மாதிரி காசிக்கும் ஸ்ரீசைலம் ட்ரிப்பும் நான் வந்து இந்த முறை நான் கலந்துக்க முடியாது. ஏன்னா உடல்நிலையை பார்த்தோன்னா டாக்டர் வந்து நவ துவாரங்களையும் மூடிட்டு ஒழுங்காக நாலு மாதம் ஒரே இடத்துல இருன்னு சொல்லிட்டாங்க என்னுடைய ஃபேமிலி டாக்டரு. ஸோ அதனால் நான் மறுபடியும் வந்து எல்லாத்துக்கும் ஒரு லீவ் கொடுத்துட்டு ஆஸ் யூஷுவல் சில வேலைகள் பண்ண வேண்டியிருக்கு. ஸோ காசி நான் ஜாயின் பண்ண முடியாது. ஸ்ரீசைலமும் நான் இந்த ட்ரிப் அவங்க கூட வர முடியாது. நான் உடம்பு சரியானதுக்கப்புறம் I will come. And Kazhugasalamoorthy அன்னதானம் வந்து நாலு பன்னிரெண்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வியாழக்கிழமை நடைபெற உள்ளது. ஆறு டு எட்டு P M, six to eight P M, கோயில் தெற்கு வாசல் அருகையில் அருகாமையில். அதுக்கான நம்பர் தொண்ணூத்தாறு இரநூத்தி அறுபத்தஞ்சு அறுபத்தி நாலு ஐநூற்றி ஐம்பது, nine six two six five six four five five zero. இதில் வந்து செல்வி குப்புசாமி ஒட்டன்சத்திரம் அவங்க நன்றி. அவங்க நேற்று வந்து என்னிடம் ஒரு லட்ச ரூபாய் அந்த அன்னதானத்துக்காக பணம் கொடுத்துட்டாங்க. ஸோ அவங்களுக்கு என் மனமார்ந்த நன்றி. அது மாதிரி திருச்செந்தூரில் வந்து ஃபுல் மூன் டே வந்து நீங்கள் மிஸ் பண்ணவே மிஸ் பண்ணாதீங்க. அதாவது பௌர்ணமியை மட்டும் திருச்செந்தூரில் மிஸ் பண்ணாதீங்க. நான் திரும்பவும் சொல்கிறேன். இப்போ எல்லோரும் சொல்கிறாங்க, இன்றைக்கி கூட வந்து ஒரு பிரபலமான ஜோதிடர், அவங்க வந்து ஹைலி நாலேஜபிள், தங்கபாண்டியன் ஐயான்னு சொல்லிட்டு கோயில்பட்டியை சேர்ந்தவங்க. எனக்கு நான் ரொம்ப மரியாதை வச்சக்கூடிய ஒரு பெரிய தொழிலதிபர் ஒரு சின்ன ஒரு விஷயம் கேட்டிருந்தேன். அப்போ நான் ஐயாட்ட கேட்டு சொல்கிறேன்னு சொன்னாங்க. அது சம்மந்தமாக இன்றைக்கி பேசும்போது அவங்கள்ட்ட பேசும்போது அவங்க திருச்செந்தூர் பற்றி ஒரு விஷயம் சொன்னாங்க. திருச்செந்தூர் இன்றைக்கி எல்லா நாளும் கூட்டம் ஆகிடுச்சு. ஆனால் அந்த கூட்டம் பௌர்ணமின்றதுக்கு வந்து நீங்கள் மிக முக்கியமான காரணம் ஒரு விஷயத்த சொன்னாங்க. பட் அப்படின்னா இல்லைங்க ஐயா, நான் வந்து உண்மையை சொன்னேன்றதான் மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டேன். அவங்க ஒரு பெரிய நாலேஜ் பூல். ஜோதிட உலகத்தில் ஒரு நூறு பேர் ரொம்ப ஸ்ட்ராங்கான நாலேஜ் பூல்னால் இவங்களும் ஒரு ஆள், அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. அப்போ அவங்ககிட்ட சொன்னேன் அந்த கழுகாசலமூர்த்தி பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு. அப்போ அவங்கள்ட்ட சொல்லும்போது தான் ஒரு விஷ பேசும்போது தான் ஒரு விஷயம் எனக்கு ஒரு டக்குன்னு ஷார்ப்பாக ஸ்ட்ரைக் ஆச்சு. என்னென்னா, ஆக்சுவலாக இப்போ வரக்கூடிய கூட்டம், இப்போ வந்துட்டு இருக்க கூட்டம்லாம் ஒன்றுமே கிடையாது. You mark my words. இனிமேல் வரப்போகிற கூட்டம் பாருங்கள், திருப்பதி அயோத்தியாலாம் ஒன்றும் கிடையாது. ஒரு லட்சம் பேர் தானே வராங்க இதுக்கெல்லாம். இது தினம் ரெண்டு லட்சம் பேர் வந்தால் என்ன பண்ணுவாங்க?
நடக்கும் அது. அதெல்லாம் வந்து இப்போ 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 இருக்கிற மாதிரி இந்த விஐபி விஐபிலாம் கட்டுப்படுத்தலாம் முடியாது. அதெல்லாம் வந்து மக்கள் அந்த முருகர் மேலே உள்ள பற்றின் காரணமாக பெரும் கூட்டமாக எல்லா நாளுமே அந்த திருச்செந்தூரில் இருப்பாங்க. அது வந்து பௌர்ணமி வந்து எல்லாத்த விட உச்சக்கட்ட கூட்டத்தை பார்க்கும். என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து கூட்டம் சேர்த்து நான் அரசியல் கட்சிக்கு ஓட்டு கேட்கலாம் ஆள் கிடையாது. பௌர்ணமி திருச்செந்தூர் போனால் மாற்றம் வரும்னா மாற்றம் வரும். கடலார்த்தி நல்லதானா நல்லது தான். இப்போ கடலார்த்தி அரசாங்கம் திராவிட மாடல் அரசாங்கம் வந்து தடை செய்திருக்கின்றது. அப்புறம் இருந்த ஜாயின்ட் கமிஷனர் திரு கார்த்திக்கோடைய தவறான வழிகாட்டுதலால். ஆனால் அது வந்து மறுபடியும் தொடரும். நிச்சயமாக மக்கள் வந்து எல்லோரும் ஒன்று சேர்ந்து கடலார்த்தி நாங்கள் தனித்தனியாக எடுக்கிறோன்னா யார் என்ன பண்ண முடியும்? ஸோ அதனால் வந்து திருச்செந்தூரை பொறுத்த வரைக்கும் பௌர்ணமின்ற ஒரு விஷயத்தில் நீங்கள் வந்து செக் பண்ணாதீங்க, கிராஸ் செக் பண்ணாதீங்க. அங்கே நிறைய பேர் ஏமாத்துறதுக்கு போகிறாங்க. இந்த பிச்சை எடுத்து ஒரு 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 கேஸ் ஸ்டடி படித்தேன். ரொம்ப வசதி வாய்ப்போட ஒருத்தர் இருக்கானா, எப்படா என்னடா பண்ணேன்னா நான் மூணு மாதமாக திருச்செந்தூரில் போய் பிச்சை எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சீரியஸான கேஸ் ஸ்டடி அது. நீங்கள் எப்படி பணத்தை ஏமாத்துறீங்களோ அதே அதையோட நூறு மடங்கு இருக்கிறதையும் சேர்த்து அது முருகர் வாரி எடுத்துகிட்டு போயிடுவார். ஸோ முருகர் பூமியை வந்து ஏமாத்துறதுக்கு பயன்படுத்தாதீங்க. அது நல்ல பூமி, சக்தி வாய்ந்த பூமி, பெரிய ஒரு பவர், என்ன சொல்கிறது, ஆற்றல் களம், ஆக சிறந்த ஆற்றல் களம் இந்த உலகத்தில். ஸோ நீங்கள் பௌர்ணமி திருச்செந்தூரை மிஸ் பண்ணாதீங்க. நீங்கள் கடலில் படுக்கிறீங்க படுக்கலைன்றலாம் எனக்கு செகண்டரி. ஆனால் அந்த நிலவும் அந்த கடல் நீரும் முருகனும் உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை கொண்டு வந்து கொடுப்பாங்க. நம்பி போங்க, நம்பினோரை முருகன் கைவிடுவதில்லை, இது உண்மை. ஆனால் நான் சொன்ன இந்த வீடியோ ஞாபகம் வச்சுங்க. இந்த தேதி இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து திருச்செந்தூர் கோவில். இப்போ வர கூட்டம்லாம் ஒன்றும் கிடையாது. சுசுர சமாரெல்லாம் கூட்டமே கிடையாது. வெயிட் பண்ணி பாருங்கள், என்ன நடக்குதுன்றது உங்களுக்கு தெரியும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அது வந்து கின்னஸ் ரெக்கார்டுக்கும் அது அந்த கோயில் தயாராகணும்னு நினைக்கிறேன். அதே போல் திருப்படைமுத்தூரில் ஒரு ஒரு அன்பு சகோதரி பவானின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு விஷயமா நான் போக சொல்லி தான் போயிருந்தாங்க. போனதுக்கப்புறம் அவங்க ரொம்ப நல்லது நடந்தது. அப்போ அவங்க சொல்கிறேன், நீங்கள் நீங்கள் தாராளமாக நீங்கள் வந்து அந்த கோயிலே பிடிச்சிங்க, உங்களுக்கு கிளிக் ஆகுதுன்னா அதுதான் டெம்பிள் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். அவங்களும் வந்து மாத மாதந்தோறும் வந்து தமிழ் மாத பிறப்பில் ஏகாதச ருத்ராபிஷேகம் பண்ணுறதுக்கு அவங்க அவங்கள தயார் பண்ணிக்கிட்டாங்க. லக்கு தான். அதாவது ஒரு இடம் விற்கப்படுகின்றது, முழுசாக இல்லை, அட்வான்ஸ் கொடுக்கப்படுகின்றது. இடம் இந்த மறுபடியும் அவங்க வேணான்னு திரும்ப கொடுக்குறாங்க. அந்த இடம் இப்போ வந்து ஒரு ஒரு கோடி ரூபாய் எக்ஸ்ட்ரா வேல்யூவோட இப்போ அவங்க கைக்கு வருது. அப்போ ஒரு சாதாரண ஒரு இருபதாயிரம் ரூபாய் செலவு எவ்வளோ பெரிய ஒரு வருமானத்தை கொடுக்குது பாருங்கள். அது கொடுக்கறதுனால அவங்க என்ன முடிவுக்கு வராங்க, அப்போ நான் என்ன பண்ணுறேன், மாதம் மாதம் நான் அதுக்கு செலவு பண்ணிக்கிறேன்னு அவங்க முடிவு வராங்க. சாதாரண ஒரு சாமானிய ஒரு தமிழ் குடிமகள் தான், ஒன்றும் பெரிய பேக்ரவுண்டு, பெரிய ஒரு எம்பி எம்எல்ஏவோட பொண்ணு, பெரிய அரசு அதிகாரத்துலேருந்து சம்பாதிச்சவங்களாம் கிடையாது, சாமானிய மக்கள்.
அப்போ இதுதான் ஃபேக்ட். அப்போ உங்களுக்கும் இது போல் மிராக்கிள்ஸ் நடக்கணும்னா அந்த கோயிலை நோக்கி நீங்கள் போகணும். அந்த கோயில் நோக்கி போகும்போது தான் எந்த கோயில் நமக்கு பெஸ்ட்டாக சூட் ஆகுது அப்படின்றது உங்களுக்கு புரியும். என்னை பொறுத்த வரைக்கும் சொக்கலிங்கம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சொக்கலிங்கம் தனிப்பட்ட சொக்கலிங்கம் அப்படின்னு சொன்னீங்கன்னா எனக்கு பழனி முருகர் தான். அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. சிலர் பார்க்குறவங்களுக்கு நான் பார்க்குற விஷயம் சொல்லலாம். நிறைய பேர் இந்த திதி, பிரம்மத்தி தோஷம், அப்புறம் பித்ரு சாபம், அந்த முன்னோர் திதி ஒழுங்காக இல்லை, குலதெய்வ வழிபாடு சரியில்லை, இதெல்லாம் கோயில் வந்து திருப்பந்துருத்தி தான். அங்கே வந்து நான் நேற்று எனக்கு உடம்பு சரியில்லை, அதனால் நான் அந்த கோயில் நான் டச் பண்ண முடியல. வேறு ஒரு கோயில் இருக்குது, அந்த கோயிலில் வந்து இதை விட மிரட்டக்கூடிய ஒரு கோயிலாக இருக்கும். அதை வந்து நான் வெகு விரைவில் உங்கள்கிட்ட அந்த கோயில் நான் சொல்கிறேன். மேபி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தெட்டுக்குள்ளே நான் ட்ராவல் பண்ணிவிட்டு அந்த கோயிலை பற்றி நான் பதிய வைக்கின்றேன். அதுவும் வந்து சாமானியர்களுக்கான கோவில், ஒரு எக்ஸ்ட்ராடினரி டெம்பிள். இப்போது பாயிண்ட் என்னென்னா, அன்னதானம் என்பது வந்து இப்போ அந்த கோயில் வந்து நேற்று சரியாக இல்லை, பட் ஆனால் அது சரியாக்கப்படும். அது நான் போய் பண்ணலை, நம்ம நண்பர்களாக சேர்ந்தாங்க பண்ணாங்க, முடிஞ்சு போச்சு. அதுக்காக அவினாசிபுரத்துலேருந்து ஒருத்தர் வராரு, திருப்பூர்லேருந்து ஒருத்தர் வராரு, நெய்வேலிருந்து ஒருத்தர் வராரு, வெவ்வேறு இடங்கள்லேருந்து வந்து அவங்களா தங்களை இன்வால்வ் பண்ணிவிட்டு பண்ணிட்டு போயிட்டாங்க. இது நான் சேலத்துலேருந்து, இது நாமக்கல்லேருந்து ஒரு அம்மா வராங்க, பையனை கூப்பிட்டு நல்லபடியாக முடிஞ்சது அது. அப்போ இந்த இன்வால்மெண்ட் ஒரு ஒரு கோயிலுக்கு வரும்போது பெரிய சமுதாய புரட்சி ஏற்படும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா திருச்செங்கோடு அன்னதான குழுவில் வந்து ஆயிரம் பேருக்கு மேலே இருக்காங்க. நைனாமலைக்கு அன்னதான குழுவில் ஆயிரம் பேருக்கு மேலே இருக்காங்க. யோசிச்சு பாருங்களேன், ஆயிரம் கோயில் ஆயிரம் அன்னதானம்னா ஆயிரம் டு ஆயிரம் என்ன கணக்குன்னு பாருங்கள். அப்போ ஒரு சுத்தமான ஒரு சைவ வைணவ பிழம்புகளை நாம் உருவாக்கி கொண்டிருக்கின்றோம். இது ஒரு சாதாரண சாமானிய வேலை கிடையாது, ஒரு Herculean task. But will achieve it. The target is not far away, அவ்வளோதான். We will do it. So நீங்களும் இந்த ஸ்ரீசைலம் திருவிடைமருதூர் திருப்படைமருதூர் இந்த கோயிலை கொஞ்சம் க்ளோஸாக வாட்ச் பண்ணிங்கன்னா, இப்போ என்ன ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட ப்ராப்ளம் இருக்கும், குறிப்பிட்ட ப்ளஸ் இருக்கும், குறிப்பிட்ட மைனஸ் இருக்கும். அந்த குறிப்பிட்ட ப்ளஸ் மைனஸ் சார்ந்த விஷயங்கள் தான் நான் சொல்கிறேன். நான் கண்ணை மூடிட்டு இந்த திருவிடைமருதூர் திருப்படைமருதூர் ஸ்ரீசைலம் இந்த ஸ்ரீ இந்த மூணு நாள் ட்ரிப்பு போகிறது. இப்போ காசி தான் ஸ்பெசிஃபிக்காக சொல்லுவேன், எப்போதுலேருந்து நான் காசி சொல்லுவேன். நான் காசி வந்து ஒரு லைஃப் சேஞ்சிங் ஒரு ஒரு ட்ரிப்பாக இருக்கும். ஒரு எங்கள் எங்கள் டீம்லேருந்து கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது பேர் இன்வால்வ் ஆகிறாங்க. இது அவங்களுக்கு வருமானம் இருக்குன்னா இருக்கலாம், பட் உங்களை யார் கூப்பிட்டு போகிறது? நம்ம நம்ம சைவ சாப்பாடு போட்டு பத்திரமா ஏசியில் கூப்பிட்டு போய் ஏசியில் கூப்பிட்டு வந்து ஒரு ஒரு சின்ன மைனஸ் கூட இல்லாமல் கூப்பிட்டு போகணுன்னு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து யார் பண்ணுவாங்க? So take care. இதை நீங்கள் மனசில் வச்சுங்க, அது ஒரு பெரிய ஒரு சேஞ்ச் இருக்கும் உங்கள் லைஃப்பில். அண்டு திருவொற்றியூர் வடிவுடையம்மன் கோயில் அன்னதானத்தை பொறுத்தவரைக்கும் எல்லப்பன் செட்டியார் மண்டபம் ரெண்டு இருபத்தொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அதாவது நாளைக்கு காலைல பன்னிரெண்டுலேருந்து மதியம் பன்னெண்டுலேருந்து ரெண்டு வரைக்கும் தொண்ணூத்தெட்டு நானூற்றி ஆறு எழுபத்தாறு பூஜ்ஜியம் தொண்ணூத்தாறு nine eight four zero six seven six zero nine six அது ஒரு கான்டாக்ட் நம்பர். இது வந்து வாய்ப்பு இருக்கவங்க போயிட்டு வாங்க. அண்டு இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய நிறைய விஷயங்கள் உண்டு. அதுக்கு முன்னாடி ஒரு ஜென்ரலான விஷயம், இந்த மெட்ரோ ட்ரெயின் வந்து மதுரை கோயம்புத்தூருக்கு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் டினை பண்ணியிருக்காங்க. அதில் மெயின் ரீசன் என்னென்னா இருபது லட்சம் பேருக்கு கம்மியாக இருக்குது பாப்புலேஷன் அப்படின்னு சொல்லிட்டு. எந்த ரெஃபரன்ஸ் எடுத்துக்கிறாங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெஃபரன்ஸ் எடுத்துக்கிறாங்க. அது திமுக வந்து நேற்று வெளியிட்டது வந்து ஒரு மோடியோடைய விசிட்டை வந்து சீர்குலைக்க தான், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. ஆனால் அதாவது இதை விட ஒரு ஒஸ்ட்டு கவர்மெண்ட்டு, டிஎம்கேவோட ஒஸ்ட்டு கவர்மெண்ட் யாருமே பண்ண முடியாது, கொடுக்க முடியாது தமிழ்நாட்டில். ஒன்றுமே மூளையே இல்லாத ஒரு எடப்பாடி கூட நாலு வருஷம் வந்து பெட்டர் கவர்னன்ஸ் கொடுத்தாரு, எந்த டவுட்டுமே கிடையாது. ஆனால் இன்றைக்கி வந்து இந்த ஒஸ்ட்டு கவர்மெண்ட்டை கொடுத்துட்ருக்காங்க. ஆனால் இவங்க வந்து அடுத்த அஞ்சு வருஷமும் தொடர்றதுக்கு இவங்க வந்து என்னது ஃபுல் டாஸ், கிரிக்கெட்டில் சொல்லுவாங்க full toss ball, full toss ball, ஏன்னா சிக்ஸ் அதுதான் ஈஸியாக அடிக்கலான்ட்டு இவங்களே ஃபுல் டாஸாக எடுத்து கொடுத்துட்ருக்காங்க. இன்றைக்கி சுப்ரீம் கோர்ட் ஜட்மெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா டிஎம்கேக்கு வந்து ஃபேர்லான judgement. At the same time வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து அகேன்ஸ்ட் கவர்னர், அகேன்ஸ்ட் யார் சொல்கிறது பிரசிடென்ட் போக முடியாது. ஸோ அவங்களோட லைனுக்குள்ளே நின்று அந்த பெஞ்ச் வந்து அஞ்சு பேர் கொண்ட பெஞ்ச் வந்து தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. இதெல்லாம் ஃபுல் டாஸ். இதெல்லாம் வந்து எங்கே எதிரொலிக்குன்னா வந்து எலெக்ஷனில் எதிரொலிக்கும். ஒரு சிம்பிளான விஷயம், ஆக்ராவில் வந்து தாஜ்மஹால் இருக்குது, அங்கே பத்து லட்சம் பதினொன்று லட்சம் தான் மக்கள் தொகை. அங்கே வந்து மூவிங் பாப்புலேஷன் கணக்கில் எடுத்துக்கிறாங்க. மீனாட்சி அம்மன் கோயிலோட பெருசு அந்த தாஜ்மஹால். மீனாட்சி அம்மனோடைய வந்து கூட்டம் வந்து வந்துட போகுது, எவ்வளோ பெரிய விஷயம். இதுக்கு ஒரு யுனெஸ்கோனா அதுக்கு ஒரு யுனெஸ்கோ இல்லையா? அப்போது இது வந்து இது எதிரொலிக்குமா? சட்டமன்ற தேர்தலெலாம் எதிரொலிக்கும். இதுதான் ப்ராப்ளம், இதுதான் ப்ராப்ளம் வித் சென்ட்ரல் கவர்மெண்ட். என்ன எக்ஸாக்ட் ப்ராப்ளம் வந்து மக்களுக்குன்னு இன்னும் தமிழ்நாட்டில் சென்ஸ் பண்ணல. இல்லைன்னா இந்த திமுகலாம் தூக்கி போட்டுட்டு பிஜேபியோ ஏடிஎம்கேயோ வந்து நிரந்தரமாக கவர்னன்ஸ் கொடுக்குற மாதிரி ஒரு ஒரு விஷயம் இருந்திருக்கும். இவங்க வந்து அதை புரிஞ்சுக்கல, மக்களுடைய நீடை புரிஞ்சுக்கல, மக்களை வந்து புண்படுத்துகிறாங்க. இப்போ வந்து அந்த ஊரில் கொடுத்தாங்க, இந்த ஊரில் கொடுத்தாங்க அப்படிலாம் சொன்னால் ஏன் கொடுக்கக்கூடாதுன்னு தான் விஷயம். அதில் வந்து லஞ்சம் வாங்குறாங்க, வாங்கலை, இவங்க பண்ணக்கூடாது, அடுத்த வாட்டி நம்ம கவர்மெண்ட் பண்ணால் ஃபார்ம் பண்ணால் பண்ணிக்கலாம், எது வேணால் அதுக்கு பின்னாடி அரசியல் இருக்கலாம். ஆனால் இவங்க வந்து இப்போ ரெஃப்யூஸ் பண்ணதுக்கு இப்போ கட்டார்லாம் வந்து பெரிய ஸ்டேட்மெண்ட்லாம் கொடுத்துருக்காரு இன்றைக்கி, ஏன் பண்ணேன்னு சொல்லிட்டு நகர்ப்புற அமைச்சர் அவர். பட் ஆனால் அதெல்லாம் வந்து இங்கே செல்லுபடியாகாது. இங்கே வந்து மைக்கை பிடிச்சி சொல்லுவாங்க, இந்த பா பாஜக அரசாங்கம் தாமரை நம்மை வஞ்சித்து விட்டது, தமிழர்களுக்கு ஒன்றும் கொடுக்கவில்லை, மெட்ரோ ட்ரெயினில் என்ன என்னுடைய பேரன் பேத்திகள் போவது போல் நீங்களும் போகணும்னு ஆசைப்பட்டுன்னு ஒருத்தன் மைக்கை பிடிச்சி பேசுவான். ஏசி ட்ரெயின் ரொம்ப விலைக்கு உயர்ந்தது, வேர்வை சிந்தாமல் நீங்கள் இங்கேருந்து அங்கே போகலாம், ஒத்தக்கடையிலேருந்து திருமங்கலம் போகலாம், ஆனால் இந்த மத்திய அரசாங்கம் அதை சீர்குலைத்து விட்டது அப்படின்னு சொன்னோன்னா மக்கள் அதை தான் விரும்புவாங்க. ஸோ இது வந்து நானும் சொல்கிறேன், மத்திய அரசாங்கம் பண்ணது தவறு தான். இது வந்து இங்கே இருக்க அரசியல்வாதிகள் யாருமே அதை சீரியஸாக எடுத்து சொல்லலைன்றது வருத்தம். அண்டு இதோடு இந்த விஷயத்தை நிறுத்திக்கிட்டு நாம் இன்றைக்கி பார்க்க வேண்டிய ஒரு மூணு முக்கியமான விஷயங்கள் மட்டும் நான் சொல்லிடுறேன். ஒன்று, அதாவது பாயிண்ட்டுக்கு வந்து பேசுங்க, அவசியம் இல்லாத விவரங்களே இல்லை, நேராக நோக்கத்துக்கு வரவும். ஒரு பணக்காரருடைய ஹேபிட் பார்த்தீங்கன்னா சுற்றி வளைச்செல்லாம் பேச மாட்டாங்க. உட்காடுறீங்களா, என்ன பாயிண்ட்டு, என்ன ஆன்சர், அவ்வளோதான். போயிட்டு இப்போ எனக்கு யாராவது ஃபோனில் பேசினா கூட, சொக்கலிங்க எப்படி இருக்கீங்க, அம்மா எப்படி இருக்காங்க, பிள்ளைங்க எப்படி இருக்காங்க, இதெல்லாம் வேணாம். நீங்கள் எதுக்கு வந்து என் குடும்பத்தை விசாரிக்க வரல, பர்பஸ் என்ன, இதுதானே பர்பஸ், ஓகே உனக்கு என்ன வேணும், do do K is it possible to do it, இல்லைன்னா நாட் பாசிபிள்னா what is the reason, அவ்வளோதான். இப்போ கூட சமீபத்தில் ஒருத்தவங்க வந்து எனக்கு குவாரி சம்மந்தமாக ஹெல்ப் கேட்டிருந்தாங்க ஆந்திராவில். நான் ஒருத்தர்கிட்ட கேட்டேன். கேட்டோன்னா அவன் இது பண்ணலாம், பணம் வாங்கி கொடுத்துட்டோன்னா அவன் வந்து ரெண்டு நாள் ரன் பண்ணிவிட்டு மூணாவது நாள் கேன்சல் பண்ணிட்டான்னா இவங்க நம்மகிட்ட பணம் கேட்கக்கூடாது. ஏன்னா இது வந்து ஆந்திராவில் இது வந்து காமனான இஷ்யூ, இது இது மாதிரி அயோக்கியத்தனம்லாம் பண்ணுவாங்க. இப்போ நீயும் நானும் அவங்களுக்கு பதில் சொல்கிற மாதிரி ஆகிடணுன்னு இதை நான் சொல்லிவிட்டேன். அவங்களும் வந்து ஓகே சொக்கலிங்கம் ரொம்ப நன்றின்னு சொல்லிட்டாங்க. அவ்வளோதான், வேறன்ஸ் மேட்டர். இப்போ அவன் அது மாதிரி வரவங்க வந்து சொக்கலிங்கம் எப்படி இருக்கீங்க, அம்மா எப்படி இருக்காங்க, இங்கே இருக்கீங்களா, குற்றாலத்தில் இருக்கீங்களா, அங்கே மழை எப்படி இருக்குது, இதெல்லாம் தேவையில்லை இல்லையா? ஸோ நீங்கள் when it's a business, when it is a conversation, direct head to head நீங்கள் எடுக்கணும், ஹெட் ஆன் ஹெட், அவ்வளோதான். நம்பர் டூ வந்து ப்ராப்ளமை விட சொல்யூஷனை தாங்க பேசுவாங்க. என்ன தவறு நடந்தது என்பதை விட அதுக்கு என்ன தீர்வு. இப்போ ஒரு விஷயம் நடக்கலைன்னா அதுக்கு அதில் என்ன ப்ராப்ளம் இருக்குன்றது நம்ம கண்டு கண்டுபிடிக்கிறதுன்றது ஒரு வகை, அதுக்கு என்ன சொல்யூஷன்றது அதை விட மேலே இருந்து யோசிக்கிறது. பணக்காரர்கள் எப்போவுமே சொல்யூஷன் தான் திங்க் பண்ணுவாங்க, அவங்க ப்ராப்ளத்தை ஃபோக்கஸ் பண்ண மாட்டாங்க. ப்ராப்ளம் புரிஞ்சிடும், பட் ப்ராப்ளத்தை புரிஞ்சுட்டு ப்ராப்ளம் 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 சொல்கிறது என்ன அர்த்தம் இருக்குது? So they they always move towards solution. தீர்வு தீர்வு தான் அவங்களுடைய மூளை ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்களும் வந்து உங்கள் லைஃப்பில் எப்போதுமே அந்த அந்த தீர்வு நோக்கி சிந்திங்கள் எப்போல்லாம் பிரச்சனை ஏற்படுகின்றதோ. டைமை ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்க. ஃபைவ் மினிட்ஸ்னு கேட்டு அஞ்சு மினிட்ஸில் முடிப்பாங்க. இப்போ வந்து நிறைய பேர் இருக்காங்க, ஒரு ஒரு விளையாட்டு கூட பேசும்போது, எனக்கு மேடையில் பேசும்போது, ஃபோனில் பேசும்போது ஃபஸ்ட் சொல்கிறேன், ஒரு நிமிஷம் பேசிக்கிறேங்கன்னுவாங்க, ஆனால் பத்து நிமிஷம் பேசுவாங்க. அதே போல் வந்து ஒரு ஒரு மெசேஜ் அனுப்பணும், அனுமதி இல்லாமல் ஒரு ஆறு நிமிஷம் எட்டு நிமிஷம் அனுப்பிச்சாங்கன்னா நான் பொதுவாக நான் கேட்குறதில்ல அந்த மெசேஜை. நான் மெசேஜ் அனுப்பலாமான்னு கேட்டுட்டு அனுப்புகிறவங்க தான் நான் பதிலே போடுறது. இல்லைன்னா நான் வந்து அதை வந்து சைலண்ட்டில் போட்டு பாக்ஸே மாற்றி விட்ருவேன், நான் ஆர்ச்சிவில் போட்டு விட்ருவேன். நம்பர் டூ, ஒருத்தவங்க மீட்டிங்கில் பேசுவாங்க, இன்னும் ரெண்டு நிமிஷம், கடைசியாக ஒரு நிமிஷம், கடைசியாக ஒரு நிமிஷம்னு சொல்லிட்டு இருபது நிமிஷம் பேசுவாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா பணக்காரர்களுடைய பெரிய வெற்றிக்கான ரகசியம் பார்த்தீங்கன்னா, அவங்க அவங்க ஒரு டைம் எடுத்துக்கிறாங்கன்னா அந்த டைமுக்குள்ளே என்ன விஷயம் பண்ணணுமோ அந்த விஷயத்தை பண்ணிடுவாங்க. இதை நான் நிறைய வெற்றியாளர்கிட்ட பார்த்துருக்கேன், நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். அப்புறம் பர்சனல் ஃபீலிங்கோட நம்பர்ஸ் அண்ட் ஃபேக்டர் பேசுவாங்க. நான் நினைக்கிறேன்னு விட டேட்டா சொல்கிறதுன்னு பேசுவாங்க. இதில் வந்து மாமா மச்சான் அண்ணன் தம்பி அந்த உறவுலாம் கிடையாது. அவங்க வந்து முழுக்க முழுக்க அவங்க அவங்களோட விஷயங்கள் எல்லாமே வந்து எமோஷ்னலாக அது வந்து மிக்ஸ் பண்ண மாட்டாங்க, எமோஷன்ஸை உள்ளே கொண்டு வர மாட்டாங்க. அன்றது மட்டும் நீங்கள் புரிஞ்சுங்க. எல்லாமே டேட்டா தான் பேசுவாங்க.
No excuse, next step என்ன? ஏன்னா க்ரோ க்ரோத் ஃபோ ஃபோக்கஸாக இருப்பாங்க எப்போதுமே. வந்து அடுத்து என்ன அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும்போது அதில் வந்து எக்ஸ்கியூஸு, காரண காரியங்கள்லாம் ஒத்துக்க மாட்டாங்க. காரணம் சொல்கிறவன் காரியம் பண்ண மாட்டான், அதான் பைலைன். அப்புறம் வந்து காமாக இருப்பாங்க, கான்ஃபிடெண்ட்டாக இருப்பாங்க, வாய்ஸில் டென்ஷன் இருக்காது, ஹரி இல்லாமல், இந்த ஹரிபரியெல்லாம் பேச மாட்டாங்க. ஃப்யூச்சர் சென்ட்ரிக் சென்டென்ஸ் இருக்கும். Next month we should going forward அப்படின்னு சொல்லுவாங்க. விஷன் பேஸ்டு வேர்ட்ஸாக இருக்கும் அவங்களோட இது எல்லாமே. சில ரியல் பணக்கார லைன் பார்த்தீங்கன்னா, let's focus on what we can control, is this scalable, long term impact என்ன, return on this, if it works we will double it, delegate it, let's save time, we need data not opinions, இப்படி தான் பேசுவாங்க. நைன்த் வந்து ரிஸ்க் இல்லைன்னா ரிவார்டும் இல்லைன்றது அவங்க ஸ்டைலு. ரிஸ்க் எவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறீங்களோ அப்போ தான் அவ்வளோ ரிவார்ட்ஸ் கிடைக்கின்றதுல அவங்க நம்பிக்கையான ஆட்கள், நம்பிக்கை, பெரிய நம்பிக்கை உடையவங்க. And they always I don't chase, I choose அப்படின்னு சொல்லுவாங்க. நான் ஓடி பிடிக்க மாட்டேன், நான் தேர்வு செய்கின்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பத்து விஷயங்கள் தான் நான் இன்றைக்கி பேச வேண்டிய விஷயம். Don't chase, choose. இதுதான் நான் இந்த பத்தில் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். நான் நான் வந்து எல்லாரும் ஓடுறாங்க ஓடி ஒரு விஷயத்துக்கு பின்னாடி போய் அவங்கள முந்திலாம் போகல. நான் ஒரு விடத்தை ஒரு விஷயத்தை சூஸ் பண்ணிக்கிட்டேன், அதில் முதல்ல வரணும்னு வந்தேன் வந்தேன் அதுக்கு அடுத்து வேற ஒரு விஷயத்தை சூஸ் பண்ணி நான் ஓடிட்டுருக்கேன், அதில் முதல்ல வரணுன்றதுக்காக ஓடிட்டுருக்கேன், வருவேன். அப்போ நீங்களும் உங்கள் லைஃப்பில் இந்த விஷயத்தை ஒரு தாரக மந்திரமாக எடுத்துங்க. சேஸ் வேணால் சூஸ் தான் பண்ணணும். ஸோ நீங்கள் எல்லாம் நிறைய நீங்கள் நல்ல விஷயத்தை சூஸ் பண்ணி நிரந்தரமான நிம்மதியான மகிழ்ச்சியான ஆனந்தமான வாழ்க்கை வாழ நான் வணங்கும் ஆண்டாளை பிரார்த்திக்கிறேன். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பழமுக்கு தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மன் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா என்று வாடி வாடும் இவ்வாழுதலே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம்.